ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க்கையுடைய யதார்த்தம் என்னன்னு சொல்லவா? நிஜம் நிஜம் நீங்க நினைச்சிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே உங்க கண்ணுக்கு தெரியாமலோ இல்ல தொலைவுலயோ தான் இருக்கும், தொட முடியாத தூரத்துல. ஆனா நீங்க பொய்ன்னு நினைக்கிற விஷயங்கள், போலியா நினைக்கிற விஷயங்கள் உங்க பக்கத்திலேயே தொடக்கூடிய தூரத்திலேயே இருக்கும். ஆனா இந்த போன் உள்பட. ஆனா இந்த வாழ்க்கையில இந்த நிஜத்தோட வாழ முடியாம இந்த பொய்களோடையும் போலிகளோடையும் போராடக்கூடியதுதான் இந்த வாழ்க்கையுடைய யதார்த்தம் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கே உங்க லைஃப்ல ஒரு டைம் எடுத்துரும். அதுக்கப்புறம் அந்த பொய்களோட வாழ பிடிக்காம பழகாம அதை நிஜமா மாத்திருவோமா, மாத்த முடியுமா அப்படின்ற முயற்சியில ஈடுபடுறீங்க பாத்தீங்களா, அப்பதான் ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகுறீங்க. அப்போ உங்களை நீங்க உங்களுக்கு நிஜமா வாழ முடியுதா? நீங்க உங்க மனசாட்சிக்கு கொடுத்த கமிட்மெண்ட்டுக்கு நீங்க நிஜமா இருக்கீங்களா அப்படின்றத பார்த்து உங்களுக்கு நீங்க சிறப்பா வாழ்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா, உங்களுடைய சாதனைகளோட ஓடுனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு அழகான வாழ்க்கைய வாழ முடியும். நன்றி.